வணக்கம், நான் Latha Subramanian, யோக நல்வழிகாட்டி. இந்த வெறுப்புணர்வுன்னு ஒன்று இருக்குது பாருங்களேன், அது ஒரு மனிதர்கிட்ட கண்டிப்பாக இருக்கக்கூடாதுங்க. இருக்க வேண்டிய குணம் எதுனா நன்றி உணர்வு தான். அப்போது இந்த ரெண்டு உணர்வு, ஒன்று வெறுப்புணர்வு, ஒன்று நன்றி உணர்வு இருக்குது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், யார் மேலேயாவது நமக்கு ஒரு வெறுப்பு வருது அப்படின்னா அவங்கள மன்னித்தல் என்கின்ற அந்த ஒரு குணத்துக்குள்ளே போயிடுங்க. அது ரொம்ப பெஸ்ட், பெட்டர். ஏன்னா நம்ம மன்னித்தல் என்கின்ற அந்த ஒரு குணத்தை வளர்த்துக்கிட்டோம்னா நமக்கு இந்த ஒரு வெறுப்புணர்வு அப்படின்னு சொல்லி தேவையில்லாத எண்ணங்கள்லாம் வராது. யாரையும் ஒரு நபரை வெறுக்கிறோன்னு வைங்களேன், அதுக்காக ஒரு எண்ணத்தை போடுவோம், அது நமக்கு தான் சில நேரங்களில் பாதிப்பை ஏற்படுத்தும். நம்ம நினச்சிக்குவோம் அவங்கள தானே சொல்கிறோம் அப்படின்னு, அது கிடையாது. அது கண்டிப்பாக நமக்கு தான் பாதிப்பை தரும். ஏன்னா நம்ம ஆழ்மனம் என்ன பண்ணோம், நம்ம எதை நினைக்கிறோமோ அதை நமக்கு தான் தரும், பிறருக்கு தரும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. அவங்க பாதிக்கப்பட்டாலும் அது நமக்கு தேவையில்லை. ஏன்னா தனக்கோ பிறருக்கோ தற்காலத்திற்கோ பிற்காலத்திற்கோ உடலுக்கோ மனதுக்கோ துன்பம் தராத ஒரு எண்ணத்தை தான் நம்ம ஏற்படுத்தி தரணும். அப்போ இந்த வெறுப்புணர்வோடு நீங்கள் எப்பவுமே இருக்கும்போது என்னாகும் அப்படின்னாக்கா, எண்ணம் வந்து உங்களுக்கு தூய்மையற்றதாக போயிடும். அசுத்தமான எண்ணங்கள் உங்கள் மனதில் வந்துடும். மனம்தான் உங்களுக்கு ஒரு அசுத்தமாக இருக்கும். அது இருக்கக்கூடாது. நம்மளுடைய மனம் தூய்மையாக இருக்கணும். அந்த சித்தம்ன்ற அந்த ஒரு உள்ளம் ரொம்ப தூய்மையாக இருக்கணும். அப்படி தூய்மையாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த வெறுப்புணர்வை எடுத்து போட்டுட்டு மன்னித்தலை கொண்டுட்டு வந்து அந்த இடத்துல வைக்கணும். நன்றி உணர்வு பாருங்களேன், அது எவ்வளோ ஒரு அற்புதமான உணர்வு தரும் நமக்கு. எப்பவுமே ஒரு நன்றி சொல்லிக்கிட்டே இருங்க, அது ரொம்ப நல்லா இருக்கும். நமக்கு ஒரு ஹாப்பி ஹார்மோன்ஸை சுரக்க வைக்கும். ஆனால் இந்த வெறுப்புணர்வு பாருங்களேன், நமக்கு உடலுக்குள்ள ஒரு நம்ம கண்ணுக்கு தெரியாத ஒரு ரசாயன மாற்றத்தை ஏற்படுத்திடும். அதனால என்ன ஆகும் அப்படின்னா உடல் பலகீனமாகும், மனம் வந்து ரொம்ப கலக்கமாக இருக்கும். எப்பவுமே ஒரு ஏதோ ஒரு மனச்சோர்வு இருந்துக்கிட்டே இருக்கும். யார் பார்த்தாலும் ஒரு வெறுப்பை நம்ம தான் கொடுப்போம். நம்ம நினைப்போம் அவங்க நம்மளை வெறுக்கிறதா, கிடையாது, நம்ம தான் அவன் மற்றவர்களை வெறுக்க செய்வோம். அதனால் தயவு செய்து இந்த வெறுப்புணர்வு என்றது என்ற அந்த ஒரு குணம் இருக்கு இல்லையா, அதை நம்ம கிட்ட இருந்து அறவே அகற்றி விடலாம். அது நமக்கு தேவையில்லாத குணம். அதை எடுத்துட்டு மன்னித்தல் அப்படின்ற அந்த ஒரு செயலை நீங்கள் அங்கே செஞ்சிட்டீங்க அப்படின்னாக்கா நம்மளுடைய வாழ்க்கை கண்டிப்பாக இனிமையானதாக இருக்கும். எல்லாருமே இதை நம்ம ட்ரை பண்ணணும், முயற்சி பண்ணணும். பண்ணணுன்றது இல்லை, இது பயிற்சியாக பண்ணி அதை அப்படியே ஒரு பழக்கத்துக்கு கொண்டுட்டு வந்துடலாம். சரிங்களா? அப்போது வெறுப்புணர்வு என்ற ஒரு உணர்வை நம்மிடமிருந்து அறவே அகற்றி விடலாம். நன்றி.